sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூலை மாதம் 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு கேள்வியும் உண்டு. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள். செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் அப்படின்னா கூட இன்னைக்கு ஆடி மாதம் முதல் செவ்வாய், அதோட இல்லாத செவ்வாய்க்கிழமையில வர பிரதோஷம் ரொம்ப விசேஷம் நரசிம்மருக்கு. இன்னைக்கு குரு சந்திர யோகமுடன் இருக்கக்கூடிய ஒரு நாள். இப்ப பாத்தீங்கன்னா மிதுன ராசியில புதன் குரு சந்திரன் மூணுமே சேர்ந்திருக்கு. ஸோ ஒரு தெய்வ பலம் நிறைந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு 12 ராசிக்காரர்களும் எப்படிப்பட்ட பரிகாரங்கள் செய்யலாம், என்ன தெய்வங்களை வணங்கினால் உங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கும், இன்றைய பலன் என்ன பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு மூன்றாம் இடத்தில் புதன் குரு சந்திரனுடைய சேர்க்கை ரொம்ப ஒரு தன லாபத்தை தரும். அதே மாதிரி அவங்க பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இவர்களுக்கே தனிப்பட்ட ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். செவ்வாய் மாறக்கூடிய வேலை வரைக்கும் மேஷராசி நேயர்களுக்கு கொஞ்சம் ஒரு பதட்டங்கள் இருக்கும். அலுவலக ரீதியாக கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும். மற்றபடி ரொம்ப ஒரு அமைதியான நாளாகவே அமைகிறது. இந்த செவ்வாய்க்கிழமை பிரதோஷ நாள், அதுவும் ஆடி மாதம் முதல் செவ்வாய். ஸோ இன்னைக்கு மேஷராசிக்காரர்கள் மறக்காம சாயங்காலம் பிரதோஷ வேளையில நரசிம்மருக்கு பானக நைவேத்தியம் பண்ணி நரசிம்மரை வணங்க அவங்களுக்கு இருக்கக்கூடிய ருணம் மற்றும் ரோகம் விலகும். ரிஷபராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா ராசியிலேயே ராசிநாதன் இருக்கான். இது ஒரு பெரிய அவங்களுக்கு ஒரு பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல புதன் குரு சந்திரன். ஒரு நமக்கு எதிர்பாராத பணம் வரவு அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம் கண்டிப்பா நடக்கும். எது நம்ம எப்பமாவது எல்ஐசியில போட்டிருப்போம், ஒரு 15 வருஷம் 20 வருஷம் கழிச்செல்லாம் நமக்கு பணம் வரும் பார்த்தீங்களா? அப்படி நம்ம மறந்து கூட போயிருப்போம். அந்த மாதிரி சில யோகங்கள் ஒரு சிலருக்கு இன்றைய நாளில் வரப்போகுது. ஸோ ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவும் சந்தோஷமும் தரக்கூடிய நாளாக அமைகிறது. அலுவலகத்தில் இருந்து வந்த மறைமுக எதிரிகளால் சில பிரச்சனைகளும், அதாவது மலை போல் வந்தது பனி போல் விலகும் அப்படிங்கிற மாதிரி ரிஷபராசி நேயர்களுக்கு அலுவலகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். கூடவே நண்பர்களோட இருக்கக்கூடிய ஒரு சந்தோஷமான நாளாகவும் இன்று அமைகிறது. வெளிநாட்டிலிருந்து வந்த நண்பர்கள், வெளியூர்ல இருந்து வந்த நண்பர்களை இன்னைக்கு நம்ம ஏதாவது ஒரு விருந்துக்கு மத்தியானம் லஞ்சுக்கோ ஈவினிங் டின்னருக்கோ அவங்கள பார்க்கும்போது நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து ஒரு மணி நேரம் நம்ம நல்லா சிரிச்சாலே போதும் இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு. இன்று செவ்வாய்க்கிழமை பிரதோஷத்தில் நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம்? கண்டிப்பாக நந்தி தேவருக்கு ஒரு நல்ல அருகம்புல் மாலை போட்டு அர்ச்சனை பண்ணுங்க. பச்சை பயறு சுண்டல் பண்ணி நெய்வேத்தியம் பண்ணுங்க நந்தி தேவருக்கு, ரொம்ப விசேஷம்.
மிதுன ராசி அன்பர்கள், புதன் குரு சந்திரன் ராசியிலேயே இருக்கிறாங்க இல்லையா? அதனால இவங்களுக்கு வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு டெய்லி நீங்க விளக்கேத்தும் போது, நீங்க சாமி கும்பிடும் போதோ, என்னப்பா என்னை இவ்வளோ கஷ்டத்துல வைக்கிறியே அப்படின்னு நம்ம மனசு நொந்து போய் பல நாட்கள் நம்ம மனசுக்குள்ளேயே அழுதுருப்போம். மற்றவங்களுக்கு தெரியாது, மற்றவங்களுக்கு வந்து இவங்களுக்கு என்ன அப்படின்னு இருப்பாங்க. ஆனால் அந்த பர்டிகுலர் நபருக்கு தான் தெரியும் குடும்ப பாரங்கள், அலுவலக கஷ்டங்கள், கடன் பிரச்சனைகள், குடும்பத்துல பிள்ளைங்களை என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு பயம், இது எல்லாம் தனிப்பட்டு மனசுக்குள்ள அழுத நாட்களுக்கு இன்று உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல பதில் கிடைக்கும். நீங்க எதிர்பாராத அளவுக்கு இன்னைக்கு அப்படி ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். குரு சந்திர யோகத்துடன் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த பிரதோஷ நாள்ல நீங்க என்ன ஆரம்பிச்சாலும் உங்களுக்கு ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக முடியும். ஸோ வியாபாரிகளுக்கு ரொம்ப ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லலாம். பிரதோஷ காலத்தில் நந்தி தேவரை வணங்குவதும், இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நீங்க வந்து துர்க்கையை வழிபாடு பண்றதும் ரொம்ப சிறப்பு. ஸோ குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கக்கூடிய இந்த நாள் மிதுன ராசி நேயர்களுக்கு ஒரு ஜாக்பாட் என்றே சொல்லலாம். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் 12ஆம் இடத்துலையும் சூரிய பகவான் வந்து நமக்கு கடகராசியில இருக்கிறாரு. ஸோ நமக்கு கொஞ்சம் இந்த ஆடி அமாவாசை வரக்கூடிய ஒரு பீரியட் பார்த்தீங்களா, அதனால கடகராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். குறிப்பாக பூசம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு மன சஞ்சலங்கள் இருந்துட்டே இருக்கும். ஏன்னா ராசியில வந்து சூரியனும் 2ஆம் இடத்தில் செவ்வாய் கேது, 12ஆம் இடத்தில் புதன் குரு சந்திரன். அதனால இவங்களுக்கு இந்த கடகராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மற்றபடி இந்த பிரதோஷ நாள்ல நீங்க சிவபெருமானை வணங்குறதும் நரசிம்ம பெருமானை வணங்குறதும் ரொம்பவுமே சிறப்பு. பானகம் நைவேத்தியம் செய்து நரசிம்மரை வணங்க கடகராசிக்காரர்களுக்கு இன்று மன சஞ்சலங்கள் நீங்கும். சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு லாபத்துல சந்திரன் குரு புதன் ரொம்ப ஒரு சூப்பரான டேன்னு சொல்லலாம். பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்று உங்களுக்கு லாபத்தை தரும். வியாபாரிகளுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கும் இன்றைய நாளில் நல்ல ஒரு மன ஆறுதலும் நிம்மதியும் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. சிம்மராசிக்காரர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் காத்திருக்கிறது. இன்று ஆன்மீக ஆர்வங்கள் அதிகரிக்கும். செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் மற்றும் ஆடி செவ்வாயான இன்று அவசியம் நீங்கள் முருகப்பெருமான் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. மாலை நேரத்தில் சிவனை தரிசனம் செய்யலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகளும் ஓயும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் இன்றைய நாளில் உங்களுக்கு பெண் தெய்வ வழிபாடுகள் சிறந்தது. செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்கையை வழிபாடு செய்வதும் மற்றும் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவதும் நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் உங்களினுடைய வாழ்க்கையில். கன்னிராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக சகோதர சகோதரிகளால் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு உண்டு. துலாம் ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு மன ஆறுதலை தரக்கூடிய நாளாக அமைகிறது. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். பண விவகாரங்களில் இருந்து வந்த குழப்பங்களுக்கு நண்பர்களின் உதவி இன்று உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலை தரும். விருச்சிக ராசி நேயர்கள், சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் இந்த விசாகம் மற்றும் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று மனதில் சின்ன சின்ன கிளேசங்கள் வந்து போகலாம். முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம். பண விவகாரங்களில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. விருச்சிகராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் எண்ணிய காரியங்கள் நிறைவேற விநாயக பெருமானின் வழிபாடும் பச்சரிசி தானமும் சிறந்தது. தனுசு ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் தனுசு ராசி அன்பர்களுக்கு காதல் வாழ்க்கையில் வெற்றியும் நல்ல ஒரு திருப்தியும் ஏற்படும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன், குரு, சந்திரன் இன்றைய நாளில் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் தருவார். தனுசு ராசி அன்பர்களுக்கு எட்டாம் இடத்தில் சூரியனின் சஞ்சாரம் கணவன் மனைவி உறவில் சின்ன குழப்பங்களை கொடுத்தாலும் பெரிதளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாகவே இருக்கும். செவ்வாய்க்கிழமை பிரதோஷ நாளான இன்று நரசிம்ம பெருமானை வணங்குவது நல்லது. மாலை நேரத்தில் நரசிம்மருக்கு நெய் தீபம் ஏற்றி மற்றும் இன்றைய நாளில் பானகம் நெய்வேத்தியம் செய்ய மகர ராசி நேயர்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேது, ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனுக்கு நல்ல பரிகாரமாக அமையும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று அலுவலக வேலையாக அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு சற்று மன சஞ்சலங்கள் இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு தாய் தகப்பனிடத்தில் மனஸ்தாபங்கள் தீரும். ஆறாம் இடத்தில் சூரிய பகவான் இருப்பதனால் வியாபாரிகளுக்கு சற்று கடன் பிரச்சனைகள் இருக்கலாம். ஐந்தாம் இடத்தில் புதன், குரு, சந்திரன் இருப்பதனால் பிள்ளைகளால் மனபாரங்கள் குறையும். திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு நன்றாகவே அமையும். முயற்சிகளை எடுப்பது நல்லது.
மீனராசி நேயர்கள், இன்று மீனராசி நேயர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் காத்திருக்கிறது. இன்று ஆன்மீக ஆர்வங்கள் அதிகரிக்கும். செவ்வாய்க்கிழமை பிரதோஷ காலமான இன்றைய நாளில் நந்தி தேவருக்கும் சிவபெருமானுக்கும் அர்ச்சனை செய்வது நல்லது. அபிஷேகங்களை செய்யும் பொழுது இன்றைய நாளில் நீங்கள் பால் மற்றும் பன்னீர், இளநீர் திரவியங்களை தானமாக கொடுக்கலாம் ஆலயங்களுக்கு. மீனராசிக்காரர்களுக்கு நீண்ட காலத்திற்கு பிறகு இன்று சந்திக்கக்கூடிய உறவினர்கள் மூலமாக குடும்ப பிரச்சனைகள் தீரும். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும்.